முறையில் அன்னபாலிப்பை அடியார்களுக்கு வழங்கினார். தொடர்ந்து இந்த வருடமும் அதை சிறப்பாக செப்டம்பர் செய்ய வேண்டும் என்று சொன்னார். இருந்தாலும் நான் சொன்னேன், இரண்டு மூன்று அடியார்கள் அடுத்தடுத்த மாதங்கள் இருக்கிறார்கள் என்று. பரவாயில்லை, எந்த மாதம் சுவாமி திருவருள் நீங்க செய்றீங்களோ சிறப்பாக செய்யுங்கன்னு சொல்லியிருந்தார். அது இந்த அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருக்கோயிலில் அற்புதமான தீப திருநாளில் அடியார்களுக்கு வ- வழங்கும் ஒரு வாய்ப்பை சுவாமி
வய நமசி நம சிவய. ஓம் சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம.
கொலு பூஜை என்று சொல்லி அற்புதமாக வீட்டுக்கு கூட்டு போய் நம்ம வ- உறவினர்கள் பக்கத்துல சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் நம்ம கொலு பூஜை அட்டன் பண்ணியிருப்போம். அதே பாணியில எல்லாரையும் உட்கார வச்சு அப்படியே உறவினர்களுக்கு மேல் அவர் ஆனந்த கண்ணீர் விட்டு எல்லாருக்கும் பாய் யாரையும் தரையில கூட உட்கார வைக்கல. அந்த விருந்தோம்பல் ரொம்ப அற்புதமான முறையில விருந்தோம்பல் அவர்களது குடும்பத்துல எல்லாரும் அன்னைக்கு கலந்தது கொண்டு நம்ம கிட்டத்தட்ட நீங்க வீட்டுக்கு நம்ம வந்து கொலு பூஜை செஞ்சோம்னா ஒரு பக்கத்து வீடு எதிர்த்த வீடு, ரொம்ப இந்த பிளாக்ல மூணு பேர் கூப்பிடு, இந்த இடத்துல அஞ்சு பேர் கூப்பிடு, ஒரு நாளைக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்குவோம். ஏன்னா நம்மளால அந்த ஒன் ஹவருக்குள்ள அவ்வளவுதான் மீட் அவுட் பண்ண முடியும். வர்றவர்களுக்கு இடம் வச்சு தர்றது, கிஃப்ட் வச்சு தர்றது, இப்படி அப்படின்றது இவ்வளவுதான் லிமிடேஷன். ஒன்பது நாளா டிவைட் பண்ணிடுவோம். ஆஹ் இன்னைக்கு பக்கத்து பிளாக்கு, இன்னைக்கு ரெண்டாவது தெருல நாலாவது வீடு, இன்னைக்கு இந்த அஞ்சு பேரு, இன்னைக்கு இந்த இப்படிதான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம். ஆனா இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி ஒரே நாள்ல இருநூறு பேருக்கு கொலு பூஜை அன்னைக்கு சிறப்பு பண்றதுன்றது சாத்தியமா?
என்ன யாருமே பேச மாட்டீங்க? சாத்தியம் என்று ஏற்றுக்கொண்டு அற்புதமாக அதை சிறப்பாக செய்து கொண்டு சென்ற மாதம் வந்து அற்புதம் செய்து கொண்ட செய்து கொடுத்த நமது செல்வசேகரன் சிவா, பூம்பா சிவா அவர்களை உங்களது திருக்கரங்களால் அன்பு கூர்ந்து அரகர சிவ சிவ என்று மேடை கேட்டு அவர்களுக்கு இத்தருணத்தில் நம்ம இப்ப அமைப்பின் சார்பாக அன்னம்பாளிப்பு வழங்கிய அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் திருவுருவப் படத்தை தங்கள் முன்னிலையில் நமது அடியார்கள் வழங்க நம்மளோட காலையில இருந்து அவங்க கூட தான் இருந்தாங்க. ஆனா இந்த இரவு நாங்க அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கும்போது பார்த்தா அவ்வளவு அளவுக்கு எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி அன்னம்பாளிப்பு கொடுத்து எல்லாருக்கும் விடம் அந்த மரியாதை, அந்த தாம்பூல பை அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்யாண வீடு மாதிரி இவ்வளவு விஷயத்த ஏற்பாடு பண்ணிட்டு அவங்க வந்து நம்மளோட களத்துல இருந்து ஆறு மணிக்கு திரும்ப வந்து நான் எங்களோட தான் வந்தாங்க. அவங்க வந்து இவ்வளவு ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னா உண்மையை பிரமிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. உண்மையாவே வந்து என்ன வார்த்தைகள் சொல்வது என்பது இல்லை, அந்த அளவிற்கு சிறப்பான ஒரு சப்போர்ட் அன்னைக்கு டேல நடந்தது. அது மட்டும் இல்லாத அவர் தஞ்சாவூர் மட்டும் இல்லை, எல்லா வெளியூருக்கும் அவர் எல்என்டியில இருக்கும் போதும் வெளி ஊர்ல இருந்தும் ஆந்திரால இருந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் சிறப்பாக ஏற்பாடு பண்ணி நமக்கு சிதம்பரம், சீர்காழி, வெளியூர் இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ பாண்டிச்சேரியில் அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பேசிட்டு இருக்கோம். ஒரு பிக்கஸ்ட் சப்போர்ட் ஃப்ரம் அவர் செல்வசேகரன் சிவாட்ட இருந்து நமக்கு கண்டினியூவா வந்துட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம் சிவா அந்த தருணத்துல. யாருக்கு எது எது முடியுமோ அந்த அடியார்கள்லாம் வந்து அதை வந்து நீங்க வாங்கி பண்ணலாம். ஏற்கனவே பாரிஸ்ல நம்ம நடராஜன் கணபதி சிவா அவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நமது பொழிச்சலூர் அனகாபுத்தூர் ஒரு அடியார் ஒருத்தர் கூட, மோகன் ஒருத்தர் கூட கால் பண்ணியிருந்தாரு. மற்றும் நமது இந்த விஷயத்தை பத்தி கேட்ட உடனே நமது அட்வொகேட் துரை அவர்கள் வந்து இப்போ அந்த மரத்தை இழுக்கிறதுக்காண்டி பெரிய கயிறு போட்டிருக்கோம் பாருங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ராங் கயிறு இப்போ கொஞ்சம் ஒன்று கட்டாயிடுச்சு நமக்கு ஒரு குளத்துல. உடனே அதை அறிந்து அவர் தாம்பு கயிறு மாதிரி பெரிய செட், அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டருக்கு மேல அந்த கயிறு ஒன்று ரெடி பண்ணி நேற்று எடுத்துட்டு வந்து அனுப்பிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம திருவேங்கட சிவாட்ட சொல்லி ரோப்பு, இது கோடாலி, அருவா, இந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கும் இந்த தருணத்தில் அரகர சிவசிவ என்ற நன்றிகளை கூறிக்கொண்டு மேலும் இந்த என்னென்னலாம் ரெக்குவயர்மெண்ட் ஐட்டம்ன்றதை நாங்கள் லிஸ்ட் போட இருக்கிறோம் குரூப்ல. அதை வந்து கொஞ்சம் பார்த்து முடிந்தவர்கள் அதுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்றதுக்கான இதை வந்து செய்யலாம், பொருட்களை வாங்கி கொடுக்கலாம் என்று கூறிக்கொண்டு போலீஸ் பர்மிஷன் ஆங்கில வந்து நமது தொடர்ச்சியாக நமது சென்னை கமிஷன் ஆஃபீஸை பொறுத்தளவு சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்காங்க. நமது ஜெயந்தி சிவா அண்ட் பூம்பாவை சிவா வந்து அதை கமிஷனரேட்டில் பண்ணுறாங்க. இன்னைக்கு கூட வில்லிவாக்கம் ஸ்டேஷன்ல நல்ல ரெஸ்பான்ஸு. ஸோ அவர்கள் கோஆர்டினேட் பண்ணி ரொம்ப அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது.
தொடர்ந்து மற்ற மாவட்டங்களாக இருந்தால் நமது சுப்பிரமணிய சிவா வந்து அதை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், அது மாதிரி இன்விடேஷன் ஆங்கிளில் பொறுத்தளவும் மற்ற டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே வந்து திருவள்ளூர், காஞ்சிபுரம்லாம் இரண்டு நாட்கள் வேலை நாட்களில் பணிகளை விட்டு விட்டு அவர் அற்புதமாக அதை செய்து கொடுத்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு நமது அமைப்பின் சார்பாக ஹர ஹர சிவசிவ என்று அவரது வேலை நாட்களில் இரண்டு நாட்களை முழுமையாக நமது அமைப்புக்கு அர்ப்பணித்து திருவள்ளூரிலிருந்து ஆரம்பித்து காஞ்சிபுரம் வரை கிட்டத்தட்ட இருபது இன்விடேஷன்ஸை வந்து துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த பணியையும் சிறப்பாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு அமைப்பின் சார்பாக மீண்டும் ஒரு முறை ஹர ஹர சிவசிவ என்று இத்தருணத்தில் நன்றி கூறிக்கொண்டு நோட்டீஸ் கொடுக்கும் பணியை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நமது சீதாலட்சுமி சிவா தொடர்ந்து இந்த மாதம் இரண்டு பேர் அடியார்கள் கூட வந்தாங்க. அவங்க ஆஹ் காயத்ரி சிவா, ஆஹ் வேற இன்னொருத்தவங்க வரல, நுங்கம்பாக்கத்துல இருந்து வர்ற அடியார். அவங்க மூன்று பேரும் இணைந்து சென்ற நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை அன்று மாலை வந்து இங்க கிட்டத்தட்ட நாலு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் வில்லிவாக்கம் மக்களிடையே நம்ம இன்னைக்கு காலையில விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி அவங்க அன்னைக்கே பிரதோஷத்துல ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி நிறைய பக்த கோடிகள்கிட்ட இதை பத்தி சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி சிவா, உங்களுக்கு பணி தொடரட்டும். வரும் காலங்களில் இந்த மாதிரி பணிகளை எடுத்து செய்வதை நான் வந்து ஒரு உழவார பணிக்கு முன் வரும் பிரதோஷத்தில் நான் மெசேஜ் கொடுத்தோன்னே நீங்க இந்த மாதிரி செய்தி கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து உடனடியாக அந்த கோவிலுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருவோம், நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம். தொடர்ந்து நமது செய்தி தகவல்களாக டிசம்பர் பத்தாம் தேதி வந்து சுருட்டப்பள்ளியில் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு அமைந்திருக்கிறது. திருவருள் கூட்டியுள்ளது. நம்ம உழவாரப்பணி திருக்கோ சுருட்டப்பள்ளியில் நம்ம செஞ்சிருக்கோம். முதல் முறையாக சைவ சமயத்தின் மூலாதாரமான சைவ சமயத்தின் அடையாளமான பன்னிரு திருமுறையை ஆந்திர மக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையிலும் அடையாளம் காட்டும் வகையிலும் ஒரு பெரிய சைவ எழுச்சி விழிப்புணர்வு திருவீதி உலாவை நமது அமைப்பின் மூலமாக எடுத்துரைக்க ஒரு அழைப்பு வந்துள்ளது தேவஸ்தானம், திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து. திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து. அதனால் டிசம்பர் பத்து பதினொன்று வந்து சோமவாரம் அன்றைய நாள்ல வந்து ஒரு ருத்ர அபிஷேகம்லாம் பண்ணி பெரிய ஹோமம் பண்றாங்க. டிசம்பர் பத்து ஞாயிற்றுக்கிழமை செகண்ட் வீக் நம்மளோட டேட்டு நம்மகிட்ட கேட்டாங்க. எங்களுக்கு சூட்டபிள் டேட்டை நான் சொன்ன உடனே நமக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ரோக்ராம் டிசம்பர் டென் வச்சிருக்காங்க. காலையில் எப்படி நம்ம இப்போ இங்க மக்களிடையே விழிப்புணர்வு திருவீதி உலா பண்றோமோ அதே மாதிரி பன்னீர் திருமுறையை உச்சி மீது சுமந்து ஒரு அற்புதமான ஆந்திர மக்களிடையே ஒரு அற்புதமான ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அந்த கோவிலுக்கு முன் வளாகம் ஒரு கோவில் இருந்து ஒரு கோவில் வரைக்கும் உள்ள கொண்டு போய் காலம் காலத்திற்கும் ஆந்திர பக்த கோடிகள் தரிசிக்கக்கூடிய அந்த பன்னீர் திருமுறையை பிரதிஷ்டை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நமது அடியார் பெருமக்களுக்கு அமைப்பிற்கு சுவாமி திருவருள் கூட்டியுள்ளார். படை திரண்டு அணி திரண்டு குடும்பத்துடன் அனைவரும் வருகின்ற டிசம்பர் பத்து நான் இன்விடேஷன் போஸ்ட் பண்றேன். ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துடணும். நீங்க ஆறு மணிக்கு கிளம்புனா ஒன்பது மணிக்கு சுருட்டப்பள்ளி வர முடியும். நேரடி பஸ் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி ரெண்டு மூணு தடவை சுருட்டப்பள்ளி வந்திருக்கோம். ஒன்பது மணிக்கு வந்துருங்க. காலை சிற்றுண்டி அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஒன்பது மணிக்கு சிற்றுண்டி முடிச்சுட்டு ஒன்பது ஒன்பதே கால் ஒன்பதரை மணிக்கெல்லாம் நம்ம அங்க கிளம்பணும்னா பத்து மணிக்கு விழிப்புணர்வு திருவிழா ஆரம்பிச்சு பதினோரு மணிக்கு வந்து பிரதிஷ்டை செய்யப்படுகிறது சுருட்டப்பள்ளி திருக்கோயிலில். பிரதோஷம் சிவசிவா. ஆஹ் இது பாருங்க, இதெல்லாம் வந்து அடிஷனலா நமக்கு ஒரு சுவாமியோட கிருத்திகை அன்னைக்கு கிருத்திகை பிரதோஷ நாயகர் பள்ளிகொண்டீஸ்வரர் பன்னிரு திருமுறை ஒன்றன் பின்ப கிருத்திகை இப்படி அனைத்தையும் நமக்கு அடியார்களுக்கு வழங்குகிறார். டிசம்பர் பத்து வாழ்க்கையில் நம்ம வந்து மிஸ் பண்ண முடியாது. அன்னைக்கு வந்து அடியார்கள் எல்லாம் நமது பலம் திருச்சிற்றம்பலம் அமைப்புல மொத்த அடியார் பெருமக்களும் குடும்பத்தோட அணி திரண்டு காலையிலேயே கிளம்பி பத்து மணிக்கு வந்துருங்க. ஒன்பது மணிக்கு காலை சிற்றுண்டி, பத்து மணிக்கு வந்து காலை சிற்றுண்டி இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா இன்னொரு இடத்துல ஏற்பாடு பண்றாங்க. நம்ம ஒன்பது மணிக்கு இருந்தா நல்லா சாப்பிட்டுட்டு ஒன்பதரை மணிக்கு வீதி உலா வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பத்து மணிக்கு ஆரம்பிச்சு பத்தரை பத்தே முக்காலுக்கு சுருட்டப்பள்ளி தேவஸ்தானத்தை உள்ள எடுத்து போய் பிரதிஷ்டை பண்ணிடுறோம். பதினோரு மணி பதினொன்றரைக்கெல்லாம் பணி முடிஞ்சிடும். ஒரு மணிக்கு அன்னம்பாளிப்பு, உடனே இல்லத்துக்கு கிளம்புனீங்கன்னா மூணு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடலாம். இதை தெளிவா நான் சொல்லிட்டேன். டிசம்பர் பத்து ஞாயிற்றுக்கிழமை. இது குறித்த தகவல் நான் குரூப்ல போடுறேன். பெஞ்சு நேற்று சாயங்காலம் தான் ஃபோன் பண்ணி என்னை கேட்டாங்க சில பேர், ஐயா இந்த மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் இதை விட எல்லாம் பெரிய அலர்ட்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். சுனாமியே நாங்கள் பார்த்துட்டோம். டிசம்பர் பதினாலுல நாங்கள் வந்து கும்மிடிப்பூண்டியில பார்த்துட்டோம். அது நடக்காதுன்னோம். இது நிமிஷம் வரைக்கும் வர்ண பகவான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க வீட்டுக்கு போய் செண்டா அங்க போய் ரிசீவ் ஆகிட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லும் போது அவர் ஆரம்பிச்சிட்டார். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. நமோ ஓம் நம சிவாய சிவாய நமவோ சிவ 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 சிவாய நமவோ சிவ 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 சிவாய நமவோ ஓம் நம சிவாய சிவாய நமவோ. பார்வதி பதையே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. நம சிவாய. ஓம் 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 நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அடியார்கள் எல்லாம் நல்லபடியா பொறுமையா பயணித்து செல்ல வேண்டும்.
சிவய சிவய நம ய நம சிவ ம சிவய ந வய நம சி நம சிவய. சிவய நம ய நம சிவ ம சிவய ந வய நம சி நம சிவய. சிவய நம ய நம சிவ ம சிவய ந வய நம சி நம சிவய. சிவய நம ய நம சிவ ம சிவய ந வய நம சி நம சிவய. சிவய நம ய நம சிவ ம சிவய ந வய நம சி நம சிவய. சிவய நம ய நம சிவ ம சிவய ந வய நம சி நம சிவய. சிவய நம ய நம சி.